நம்ம கையில் இருக்கிற அமௌண்ட்டை ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டு அதன் மூலமாக ஏர்ன் பண்ணுறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பணத்தை மட்டும் இல்லை, நம்ம கோல்டை கூட வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட முடியும். இந்த ஸ்கீம் ரொம்ப நாளாவே வந்து நடைமுறையில் இருக்குது. ஆனால் இன்னும் உங்களுக்கு அதை பற்றின நீங்கள் கேள்விப்பட்டதில்லை, இல்லை அந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறதுல உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. அதாவது இந்த ஸ்கீமோட பேர் என்ன அப்படின்னா ரீவேம்ப்டு கோல்டு டெபாசிட் ஸ்கீம். இதில் நம்ம என்ன பண்ண போறோம்னா, எப்படி ஒரு நார்மல் ஃபிக்ஸட் டெபாசிட்ல நம்ம பணத்தை எடுத்துகிட்டு போய் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறோமோ அதே மாதிரி நம்ம கிட்ட இருக்க கோல்டு எடுத்துகிட்டு போய் நம்ம இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். இதுக்கு நமக்கு மாதம் மாதம் ஒரு வட்டி கிடைக்கும். அந்த வட்டியை நீங்கள் வந்து சேர்த்துட்டு நீ உங்களோட அந்த பீரியட் மெச்சூர்ட் ஆகும்போது நீங்கள் திருப்பி வாங்கிக்கலாம். இந்த ஸ்கீமை பற்றி இன்னும் டீட்டெயிலாக இப்போ பார்க்கலாம். இந்த ஸ்கீமை நிறைய பேங்க்ஸில் அஃபோர்ட் பண்ணுறாங்க. நம்ம இப்போ எஸ்பிஐல இந்த ஸ்கீம் வந்து எப்படி கொடுத்துட்டு இருக்காங்க, என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் கொடுக்குறாங்க, வேறு என்னெல்லாம் கண்டிஷன்ஸ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்தியன் கவர்மெண்ட் இந்த ஸ்கீமை நைன்டீன் நைன்டி நைனில் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறமா அதை நிறைய சேஞ்சஸ்லாம் பண்ணி டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லேருந்து இந்த ஸ்கீம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஸ்கீம்ல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கிற கோல்டை எடுத்துட்டு போய் பேங்க்ல கொடுத்து இன்வெஸ்ட் பண்ண போறோம். அது நீங்க உங்ககிட்ட இருக்க கோல்டு காயினா இருக்கலாம், இல்ல ஜுவல்லரியா இருக்கலாம், இல்ல வேற என்ன ஃபார்மேட்ல உங்ககிட்ட கோல்டு இருக்கோ அதை எடுத்துட்டு போய் நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்படி நீங்க இன்வெஸ்ட் பண்ணும்போது முதல் ப்ராசஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பேங்க்லேருந்து உங்களை ஒரு பியூரிட்டி டெஸ்ட் சென்டருக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்க அவங்க கிட்ட எடுத்துட்டு போயிட்டு உங்களோட அந்த கோல்டை வந்து நீங்க பியூரிட்டி டெஸ்ட் பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரணும். அந்த சர்டிஃபிகேட்டை தான் உங்களுக்கு வந்து ஆதாரமாக வச்சு உங்களுக்கு வந்து பேங்க் வந்து டெபாசிட் பண்ணுவாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் கொடுப்பாங்க. ஒன்ஸ் நீங்கள் அந்த பியூரிட்டி டெஸ்ட்டை எடுத்து அவங்க கிட்டேருந்து சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா பேங்க்ல டெபாசிட் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிரும். சரி, நான் எவ்வளோ இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மினிமம் டென் கிராம்ஸ், அதாவது பத்து கிராம் கோல்டுல இருந்து அதிகபட்சமாக எந்த லிமிட்டும் ஃபிக்ஸ் பண்ணல. உங்க கன்வீனியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எவ்வளோ வேணாலும் அதில் கோல்டை இன்வெஸ்ட் பண்ணலாம். எவ்வளோ காலத்துக்கு நான் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் இதை மூணு டைப்பாக பிரிக்கிறாங்க. Short term investment, mid term investment, long term investment. இந்த மூணு டேர்முக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்க ஒரு வருஷத்துலேருந்து மூணு வருஷம் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணலாம். இதுவே மிட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்ததுன்னா அஞ்சுலேருந்து ஏழு வருஷம் வரைக்கும் நீங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் போறீங்க அப்படின்னா பன்னிரெண்டுலேருந்து பதினஞ்சு வருஷம் வரைக்கும் நீங்க இன்வெஸ்ட் பண்ண முடியும். சரி, நான் இப்படி இன்வெஸ்ட் பண்றேனே, எனக்கு இதுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு வருஷம் நீங்க டெபாசிட் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வருஷத்துக்கு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். இதுவே நீங்க ரெண்டு வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். மூணு வருஷம் அப்படின்னா வருஷத்துக்கு உங்களுக்கு பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். இது எல்லாமே ஒரு வருஷத்துக்கான கணக்கு தான். அதுக்கப்புறம் நீங்க மிட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் போறீங்க, அதுல வந்து நீங்க மூணுல இருந்து அஞ்சு வருஷம் இருக்குல்ல, அந்த டைம் டைம் ஃப்ரேம்குள்ள நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா வருஷத்துக்கு ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு பர்சன்டேஜ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. இதுவே நீங்க லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் போறீங்க அப்படின்னா அங்க வருஷத்துக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. ஸோ இதுதான் இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட். என்ன அப்படின்னா, பொதுவாக நம்ம வீட்டில் தங்கம் வாங்கி பேங்க்ல வச்சிருப்போம், இல்லை லாக்கர்ல வச்சிருப்போம். அப்படி இருக்கும்போது நம்ம தங்கம் தங்கமாவே தான் இருக்கும். ஆனால் அந்த தங்கத்தோட வேல்யூ கூடுமே தவிர நமக்கு அதுலேருந்து மாசம் மாசம் பெனிஃபிட்ஸ் எதுவும் கிடைக்காது.
ஆனால் இந்த ஸ்கீமில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட தங்கம் தங்கத்துக்கான அந்த வேல்யூவும் அப்படியே இருக்கும். அது போக மாதம் மாதம் இப்படி ஒரு இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் கிடைக்கும். உங்களுக்கு தோணலாம் இந்த டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப சின்ன இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் தானே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனாலும் தங்கத்துலேருந்து நமக்கு வந்து அந்த தங்கத்தோட வேல்யூவும் அப்படியே மெயின்டைன் ஆக போகுது, நமக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் கிடைக்க போகுது அப்படின்னா அது ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான். ஸோ அதனால குறைஞ்ச இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக இருந்தாலும் கூட இதை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். இப்போ இந்த டெபாசிட் பண்ணுறதுக்கான இயரும் பார்த்தோம், இன்ட்ரெஸ்ட்டும் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் தெரிய வேண்டியது ரீபேமெண்ட். இந்த ரீபேமெண்ட்ல முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ உங்களோட அந்த கோல்டு வந்து நீங்கள் அந்த த்ரீ இயர்ஸ் முடிஞ்சு த்ரீ இயர்ஸோ ஒன் இயரோ டூ இயரோ த்ரீ இயரோ அதை முடிஞ்சு நீங்கள் ரீபேமெண்ட் வாங்கும்போது உங்களோட விருப்பப்படி தங்கமாகவும் கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த தங்கத்துக்கு ஈக்குவலான அமௌண்ட்டு அன்னைக்கு ரேட்டுக்கு என்ன அமௌண்ட்ல இருக்கோ அந்த அமௌண்ட்டாகவும் கொடுப்பாங்க. ஸோ அந்த பாசிபிலிட்டி இருக்குது. அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டு ஆப்வியஸாக உங்களுக்கு அமௌண்ட்டாக தான் தருவாங்க. ஆனால் மிட் டேர்ம் லாங் டேர்ம் இந்த டைம் பீரியடில் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களோட அந்த தங்கம் தங்கமாக கிடைக்காது. அந்த டேட்க்கு என்ன அமௌண்ட்டோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண தங்கத்தோட வேல்யூ என்னவோ அதுக்கான அமௌண்ட்டாக கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஜுவல்லரியாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஜுவல் அதே ஜுவல்லாக இருக்காது, அதை உருக்கிடுவாங்க, உருக்கி பாராக கன்வெர்ட் பண்ணிடுவாங்க. அப்படிதான் உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். ஸோ நீங்கள் உங்களோட குழந்தையோட திருமணத்துக்காக நகை சேர்க்குறீங்க அப்படின்னாலோ இல்லை உங்களோட அந்த கோலே வந்து நல்ல நகை போட்டுக்கணும் ஜுவல்லாக போட்டுக்கணும் அப்படின்னாலோ உங்களுக்கு இந்த ஸ்கீம் கண்டிப்பாக சூட்டபிள் ஆகாது. ஆனால் கோல்டை நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக மட்டும்தான் பார்க்குறேன், கோல்டோட வேல்யூக்காக மட்டும்தான் நான் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் இந்த ஸ்கீமில் வந்து டெபாசிட் பண்ணலாம். ஏன்னா உங்களோட ஜுவல்லரி ஜுவல்லரியாக இருக்க போகிறது இல்லை, அதை உருக்கி கன்வெர்ட் பண்ணிடுவாங்க. கன்வெர்ட் பண்ணிட்டு தான் இதில் டெபாசிட் பண்ணுறாங்க. அதனால நீங்கள் ஒரு உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டோட பர்பஸ் என்னன்னு பாருங்க. உங்களுக்கு சூட்டபிள் ஆனால் மட்டும் நீங்கள் இந்த ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்கள் ப்ரீ மெச்சூர் வித்ட்ரால் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு அமௌண்ட் வந்து ஒரு குறிப்பிட்ட இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை உங்களுக்கு பெனால்ட்டியாக போடுவாங்க. அந்த அமௌண்ட்டை கழிச்சிட்டு தான் நீங்கள் வந்து அந்த கோல்டையோ இல்லை கேஷையோ வந்து நீங்கள் ப்ரீ மெச்சூர் வித்ட்ரால் பண்ணி எடுக்க முடியும். இன்கேஸ் நீங்கள் அந்த ஷார்ட் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணி கோல்டாக திருப்பி எடுக்கிறீங்க அப்படின்னா கோல்டாவே அதை வாங்கும்போது அதுலேயும் ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் பிடிப்பாங்க. ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் பிடிச்சிட்டு அந்த கோல்டை வந்து உங்களுக்கு திருப்பி கொடுப்பாங்க. இந்த ஸ்கீம்ல யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு பார்க்கலாம். இந்தியன் சிட்டிசனாக இருக்கிற யார் வேணாலும் இந்த ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்புறம் இதை ஒரு சிங்கிள் அக்கௌண்ட்டாகவும் மெயின்டைன் பண்ணலாம், ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாகவும் இதை மெயின்டைன் பண்ணலாம். இதை தாண்டி ஒரு நிறுவனங்கள் இல்லை வேற ஏதாவது ஒரு என்டர்பிரைஸ் இருக்கு, அவங்க இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா கூட அவங்க இதை இன்வெஸ்ட் பண்ணலாம். இது இந்தியன் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்கீம். ஸோ இந்தியன் கவர்மெண்ட் கொடுக்குற இந்த ஸ்கீமை ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் அவங்க வந்து தனியாக வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணணும்னா அவங்க கூட இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இதுதான் இந்த ஸ்கீமுக்கான ஒரு எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாவை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்படிதான் இந்த ஸ்கீம் ஒர்க் ஆகுது. இந்த ஸ்கீம்ல உங்களுக்கு ரிஸ்க் பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்தியன் கவர்மெண்ட்டோட இது ஸ்கீம் இது. ஸோ அதில் ரிஸ்க் வந்து உங்களுக்கு பெருசாக இல்லை. ஆனால் உங்களோட பர்பஸ் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் என்ன, கோல்டை நீங்கள் என்ன மாதிரி பார்க்குறீங்க, உங்களை உங்களுக்கும் அந்த கோல்டுக்கும் என்ன மாதிரியான தேவை இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு உங்களுக்கு இது அப்ளிகபிள் ஆனால் நீங்கள் இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த ஸ்கீமோட பர்பஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது வெளிநாடுகள்ல இருந்து க- தங்கத்தை இறக்குமதி பண்ணும்போது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து நிறைய செலவாகும். அந்த தங்கத்தோட வெளிநாடுகள்லேருந்து இம்போர்ட் பண்றதை குறைச்சிட்டு நம்ம இந்தியன் சிட்டிசன் கிட்ட கையில இருக்கிற தங்கத்தை வந்து சர்க்குலேட் பண்ணலாம். அப்படி சர்க்குலேட் பண்றதுனால திருப்பியும் வந்து அந்த அமௌண்ட் வந்து நமக்கு நிறைய லாபம் கொடுக்கும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த ஸ்கீம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஏன்னா நீங்க இன்வெஸ்ட் பண்ற அந்த தங்கத்தை ஆர்பிஐ வந்து மற்ற கோல்ட் மேக்கர்ஸ் கிட்டயும் வந்து சேல் பண்ணுவாங்க. திருப்பி அது வந்து அப்படி ரொட்டேட் ஆகும். அப்புறம் நீங்களே வந்து வேற வகையில தங்கம் வாங்குவீங்க. ஸோ இப்படி வெளிநாடுகள்லேருந்து தங்கத்தை இம்போர்ட் பண்றதுக்கு பதிலாக நம்ம நாட்டில் இருக்கிற தங்கத்தையே சர்க்குலேட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் இந்த ஸ்கீமை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. உங்களுக்கு இந்த ஸ்கீமோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பாருங்க. உங்களோட பர்பஸை சர்வ் பண்ணும் அப்படின்னு தோணுச்சுன்னா மட்டும் இந்த ஸ்கீம்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.